Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி நம்ம எதிர்பார்த்தபடியே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்த வந்துருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டு ஏழாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்து வந்துருந்துச்சு. சி போர்டு எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்து வந்துருந்துச்சு. நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்துருந்துச்சு நமக்கு இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தடு. நம்ம அதை தான் சொன்னால் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதனால தான் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரையும் பி போர்டில் ஏழாம் நம்பரையும் சி போர்டில் எட்டாம் நம்பரும் கொடுத்தோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான். ஏன்னா இது எஸ்எஸ் கம்பெனி இல்லையா, இது வந்து நமக்கு புதுசான ஒரு கம்பெனி கிடையாது இல்லையா. இப்போ நமக்கு வந்து பழைய கம்பெனி தான் எஸ்எஸ் கம்பெனி. இப்போ எஸ்எஸ் கம்பெனியோட போக்கு என்னங்கிறது நமக்கு புரியும். நமக்கு இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு வச்சுருப்போம். அந்த கணக்குக்கு மேட்ச் ஆகிறதுனால நம்ம ஒரு சூப்பரான மெத்தடில் எடுத்துகிட்டு இப்படி தான் ஆடுவாங்க எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதாங்க நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்னும் போக போக வந்து மற்ற கம்பெனிகள்லாம் இன்னும் நம்ம பரிச்சயமாக ஆக நமக்கு தெரிஞ்சு போயிடும், இந்த கம்பெனி இதுக்கு மேலே ஒரு ஆட்டத்தை ரெடி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துடுவோம். அப்போ நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்போடு இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு ட்ராவ்லையும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இந்த பழைய கம்பெனி அக்ஷயாவாக இருக்கட்டும், ஏகேவோடைய அக்ஷயாவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ காருண்யா காருண்யா ப்ளஸ்லாம் நமக்கு இங்கேயே இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி நமக்கு நிர்மல் என்ஆருடைய கம்பெனி நிர்மல் கம்பெனி ஒரு நம்பர் வந்துச்சு. அப்போ நிர்மல்லாம் நம்ம இன்னும் சூப்பராகவே எடுப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கும் நம்ம எடுத்து எடுத்து பழகுனதுனால நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி நம்பர் ஆடுறாங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆடுறாங்க. அப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. இப்போ நம்ம ஆடுவாங்கன்னு சொன்னோம். இப்போ இது வரைக்கும் இந்த இந்த மாதத்தில் இது வரைக்கும் எந்த நம்பருமே பெண்டிங் இல்லை, பெண்டிங் நம்பர் வராமலே இருந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வந்துச்சு பாருங்கள். எட்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக ஆயிடுச்சு கரெக்டாக பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா? நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி தான் கை வைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் தானே இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி வந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு? நல்லா பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிட்டத்தட்ட நமக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதாவது ஏழாம் நம்பரும் அதிக பெண்டிங்காக தான் இருந்துச்சு, எட்டாம் நம்பரும் சி போர்டில் அதிக பெண்டிங்கு, இதுவும் நமக்கு அதிகம். Full and full pending number தான் எடுத்தாங்க இன்றைக்கி. நீங்கள் நல்லா செ நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஏ போர்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆச்சுங்க வந்து, சரிங்களா. அடுத்து வந்து பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த மாதத்தில் ஃபுல்லாமே நமக்கு ஆடலை, எந்த ட்ராவ்லையும் பி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பர் வரவே இல்லை. பி போர்டில் ஏழாம் நம்பர் வரவே இல்லை இந்த மாதம், சரிங்களா. எங்கேயுமே மருந்து கூட இல்லை. எட்டாம் நம்பரும் அதே தான், இந்த மாதம் பூரா நமக்கு ஏ போர்டில் சி போர்டில் வரல. ரெண்டாம் நம்பர் மட்டும் நமக்கு ஏ போர்டில் வந்துச்சு. அது எத்தனாம் தேதி வந்துச்சுன்னா அஞ்சாந்தேதி வந்துச்சு. அஞ்சாந்தேதி. இன்றைக்கி எத்தனாம் தேதி ஆச்சு? பதினஞ்சு தாச்சா. அப்போ பத்து நாள் ஆச்சா? அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நமக்கு என்ன இருந்துச்சு, பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடணும், அதை தான் ஆடுவாங்கிற அந்த கணக்கு தான் இங்கே ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஃபுல் ஃபுல் பெண்டிங் நம்பரே நமக்கு இங்கே மேட்ச் ஆச்சு. அதனால தான் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் இந்த மாதிரியான ஒரு கணக்குக்குள்ளே தான் ஆடுவாங்கிற அந்த கணக்குக்கு நம்ம வந்துடுறோம். வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பராக வின்னிங். நாளைய பொறுத்த வரைக்கும் டிஎலுடைய ட்ரா இருக்குது, பத்தாவது ரூபா எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போமா.
அதே மாதிரி இந்த வாரம் வந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎல் டிஎல்னா பத்தாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி எட்டுங்கிறது இன்றைக்கி வின்னிங் நம்பர். நூற்றி இருபத்தி நாலுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி டிஎலோட பத்தாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக நாளைக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்றதையும் பார்த்துருவோம். ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுதான் ஒன்றாம் நம்பரோட இது. ஒன்றாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இல்லை. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இனி பி போர்டில் வந்து எத்தனை நாளாக இருக்குன்னு ஒரு எட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு இன்னும் எத்தனை நாளும் ஒன்று தான். நமக்கு ரீசெண்டாக தான் நமக்கு ரெண்டாம் நம்பர்லாம் வந்துச்சு. சரி, அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பது, பி போர்டில் வந்து நமக்கு வந்து பதினஞ்சு, சரி பதினேழு பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி எட்டு. சரிங்களா? இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்ப்போம். அதுக்கடுத்தபடி நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்கா? ஆமாம். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பத்து நாள் பெண்டிங் நமக்கு இன்னையோட சேர்த்து நாலு நம்பர். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தோன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். சி போர்டில் மட்டும் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அடுத்து ஒன்பது ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்து, பி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு நாலு, சி போர்டில் ஒரு அஞ்சு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பருக்கு எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு, சி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. இன்றைக்கி வந்து ஒரு பதினெட்டு நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. சரிங்களா? எட்டாம் நம்பர். அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலு, பதினாலு இன்னையோட சேர்த்து பதினஞ்சு, பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒரு எட்டு, இவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏழு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகலாம். ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது வருதுன்னா பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து ரெண்டு, ரெண்டுக்கு அஞ்சுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இல்லையா? ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடும். அது மாதிரி ஏதாவது வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு நாளாக இருக்குது. பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர்.
ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங், அதை எதிர்பார்க்கலாம். ரெண்டுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, பி போர்டில் எனக்கு ஃபேவரபுளாக தெரிஞ்ச நம்பர். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டபுள்ஸ் வருது அப்படின்னா, இப்போ டபுள்ஸ் வருது அஞ்சு அஞ்சு வந்துருச்சா? இப்போ இன்றைக்கி வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்க்குறோமா, அதே மாதிரி இந்த ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நாளைக்கு ஏபியில் மறுபடியும் ஒன்பது ஒன்பதுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. இருக்குதான்னு பாருங்கள். டபுள் ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு போட்டு சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வச்சு இப்படி ஆடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு எப்படி அடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுத்து ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு அடித்தாங்க இல்லையா, ஏற்கனவே வந்திருக்கு. அது ஏன் அதை அப்படியே ஒன்பது ஒன்பது ஒன்றா மாற்றக்கூடாது? கண்டிப்பாக மாற்றுவாங்க. அப்படி மாற்றினா நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அது மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்து நமக்கு மறுபடியும் வருது அப்படின்னா யாராவது ஏபியில் வந்து நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படின்னு ஆடி பார்க்கலாம். ஏபியில் ஒரு ஒரு செட்டு மட்டும் வைக்கிறாங்க, வந்தால் போதும் நல்லதுங்க அப்படின்னு நினச்சா போட்டு பாருங்கள். சரிங்களா? எனக்கு அப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மூணாம் நம்பருக்கான எக்ஸ்ட்ரான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நாலு ஏழு மூணு, அதாவது நானூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டாக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ ஜீரோவுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூணு ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தெரியுது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அதுதான் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது, பார்க்கலாம். எப்படி பார்த்தா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கங்கிறதுக்கு வைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் இந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் ஜீரோ வர இடத்துல இன்னொரு ஒன்பதாம் நம்பர் வச்சு கூட ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எப்பயுமே இந்த மாதம் பூராமே ஏபியில் தானே உங்களுக்கு அடித்தாங்க. ஏபியில் தானே நமக்கு என்ன கொடுத்தாங்க, பதினொன்று நாற்பத்தி நாலு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அறுபத்தி ஆறு, இதெல்லாம் வந்து நமக்கு ஏபியில் தான் கொடுத்தாங்க. மற்றபடி சிங்கிளில் வந்து நம்ம கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு டைம் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அது மட்டும்தான் நமக்கு அறுபத்தி ஆறு பிசியில் வந்துச்சு, பிசியில் வந்துச்சு. மற்றது எல்லாமே ஏசியில் தான் வந்துச்சு. ஏசியில் தான் டபுள்ஸ் இந்த மாதம் பூராமே பத்து இது வரைக்கும் பதினஞ்சு ட்ரா அடிக்காங்க. பதினஞ்சு ட்ராவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரா வந்து நமக்கு டபுள்ஸ் தான் அடிக்காங்க. அது இப்படி தான் மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி சி போர்டு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டு நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எதனால் திரும்ப நாலு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா மேபி எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எட்டுக்கு நாலு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இல்லையா, ஒன்றாம் நம்பர், இது மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. இதுதான் எனக்கு பேசிக்காக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.